Hi friends, welcome back to ErodeToAmerica. வாங்க இன்னைக்கு Brussel sprouts எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
சங்கி மங்கி.
அப்ப நீ?
நான் மங்கி சங்கி.
ஆமாங்க, சங்கி மங்கி தான். அதோட அண்ணன் தம்பி தான் இது. குட்டி முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா, இது முட்டைக்கோஸ் எப்படி கீழே விளையுதோ, இது வந்து செடி மாதிரி சைடில் நிறைய கிளை கிளையாக இது வரும். இது இங்கே வந்து அமெரிக்காவில் அப்படியே இது வந்து கட் பண்ணி இது மேலே சீஸ் போட்டு ஓவனில் வச்சு சாப்பிடுவாங்க. அதை இன்னொரு நாள் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது நம்ம ஊர் ஸ்டைலில் இது நமக்கு எப்படி தகுமோ நான் அது மாதிரி கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். இது சாதம் சப்பாத்தியோட சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குட்டி முட்டைக்கோஸ் மாதிரி தான் இருக்கும். முட்டைக்கோஸ் ஆனால் கொஞ்சம் ஒரு மாதிரி கெட்டியாக இருக்காது. இது நல்லா அப்படியே கெட்டியாக இருக்கும். இது பாருங்க, இது மேலே இருக்க அந்த லேயர் அந்த இதை எடுத்துடணும் நம்ம. இது ஃபுல்லாக எல்லாமே இதெல்லாமே இல்லை, இதில் இருக்க லேயர் எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மேலே இருக்க லேயர் மட்டும் எடுத்துக்கணும். நான் வாஷ் பண்ணிவிட்டு இது எடுத்துக்கிறேன். இது அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. இது ஃபைபர், ஃபுல்லாக ஃபைபர் இது. அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இது சாப்பிட்லாம். இப்போ பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு இது அதிகமாக எடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லது. இது மோஷன் கூட அவ்வளோ ஃப்ரீயாக போகும். இது நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்தப்போ இது எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு இது சர்ச் பண்ணி அப்புறம் நம்ம ஊர் ஸ்டைலில் அவங்க ஊர் ஸ்டைலில் செஞ்சு பார்த்தேன். ஓகே, என் பையனுக்கு அந்த மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும். அப்புறம் நம்ம ஊர் ஸ்டைல்லையும் கொஞ்சம் இது மாதிரி நானே இதை செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அப்போ நான் அதுலேருந்து நாங்கள் இதை அடிக்கடி எடுத்துக்கிறோம். இதுக்கு மேலே இந்த அடியில் இந்த காம்பு மாதிரி இருக்குல்ல, அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும் எல்லாத்துலேயுமே. அதே மாதிரி இதை கட் பண்ணிக்கலாங்க, எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே முட்டைக்கோஸ் எப்படி அதோட இது மாதிரியே தான் இருக்கும். இது பார்த்தா இது அப்படியே இவங்க இங்கே அமெரிக்காவில் ஃபுல்லாக இவங்க அப்படியே வேக வச்சுட்டு அப்படியே கூட இவங்க எடுத்து இது சாப்பிடுவாங்க. சில பேர் இது ஓவனில் இது பண்ணியும் சாப்பிடுவாங்க. இது வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நான் ஆலிவ் ஆயில் விட்டுருக்கேன். இது ஆலிவ் ஆயில் வச்சு பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்குங்க. சீரகம் கொஞ்சம், மிளகு, வரமிளகா, வெங்காயம், ஒரு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதே பேனில் ஆலிவ் ஆயில் கொஞ்சம் விட்டுட்டு இந்த Brussels ஸ்ப்ரவுட்டெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு இது வந்து லைட்டாக டாஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டாஸ் பண்ணிட்டீங்கன்னா கசப்பு இறங்கிரும். இதில் மெயினான விஷயமே இந்த டாஸ் பண்ணுறது தான். ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. சரி, இதுக்கு இடையில வாங்க நம்ம இதிலோட முந்திரி, கசகசா, நான் தேங்காய் போடலை, நீங்கள் தேங்காய் விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா நான் தேங்காய் ஆட் பண்ணல, உங்களுக்கு தேங்காய் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சீரகத்தூள் கொஞ்சம், இதெல்லாம் அரைச்சிடணும். இப்போ இந்த டாஸ் பண்ணுறது எல்லாமே திருப்பி திருப்பி இந்த பக்கம் திருப்பி விட்டு எல்லாத்தையுமே வேக வைக்கணும். நல்லா டாஸ் பண்ணிக்கணுங்க. ரொம்ப நேரம் இதை வேக வெந்துடக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஆட் பண்ணிக்கலாம். சீக்கிரம் வெந்துருங்க. முட்டைக்கோஸ் மாதிரியே தான் சீக்கிரம் வெந்துடும். இதுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வேகலை வேகலைன்னு வேக வைக்காதீங்க, கசப்பு இறங்கிடும். அவ்வளோதான், ரெடி. சப்பாத்தியோட இது சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தோடையும் சாப்பிட்லாம், ஃப்ரைட் ரைஸ் எதுனாலும். நான் நெக்ஸ்ட்டு ரெசிபி வந்து உங்களுக்கு இங்கே எப்படி அமெரிக்காவில் அவங்க சாப்பிட்றாங்கிறத அதை இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். மறக்காமல் என் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.